Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம Relax Recipesல 10 பேர் சாப்பிட்ற மாதிரி ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணியும் மட்டன் சுக்காவும் தான் பண்ண போகிறோம். mutton sukka செட்டிநாட்டு ஸ்டைல்லையும் பிரியாணியை ஹைதராபாத் ஸ்டைல்லையும் நம்ம பண்ண போகிறோம். ரெண்டோட காம்பினேஷனும் சும்மா சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வெங்காயத்தை பொரித்து எடுத்துடலாம். ஒரு 5 வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா 1.25 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசியும் 1.5 கிலோ அளவுக்கு சிக்கனும் யூஸ் பண்ண போகிறோம். குக்கிங் ஆயிலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீல வாட்டில் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். எப்படி நம்ம ஸ்டைல் பிரியாணிக்கு வந்து நம்ம வெங்காயம் வதக்கிறது ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இங்கே வெங்காயத்தை நல்ல பர்ஃபெக்டான கலரில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, வெங்காயம் பொரியல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கையில் நல்ல சீக்கிரமாகவும் பொரிஞ்சு வரும், நல்ல ஒரு கோல்டன் கலரும் கிடைக்கும். மொதல் ஈடு பொரிக்கையில் மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கணும். ஒவ்வொரு ஈடும் பொரிக்கையில் நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். முதல் தடவை சேர்க்குறதே நமக்கு எண்ணெயில் மிக்ஸ் ஆகிடும். நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த கலர் வந்தாக்களே எடுத்துடணும். இதோட டார்க் ஆகக்கூடாது. ஏன்னா வெங்காயம் பொரித்து வச்ச பிறகு இன்னுமே டார்க் கலர் ஆகிடும், நல்ல மொறுமொறுன்னு ஆகிடும். 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கிலோவுக்கு 1.25 கிலோ அரிசினா 1.5 கிலோ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து கீரி எதுவும் விட வேண்டாம். நம்ம தந்தூரி சிக்கனுக்கு கீறுற மாதிரி இந்த பிரியாணி பீஸ்க்கு கீரி விட வேண்டாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வச்சுருக்க ஹைதராபாத்தி மசாலாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும். இதோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது இல்லாட்டி நீங்கள் நார்மலாக ஹோம் ஸ்டைல் மசாலா, பிரியாணி மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் காரமான சில்லி பவுடர். நீங்கள் காரம் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு லெமன் பார்த்திங்கன்னா பெரிய லெமனாக இருந்தால் 1 போதும், சின்னதாக இருந்தால் 1.5 லெமன் எடுத்துக்கோங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் திரித்து வச்சுருக்க தூள். இதில் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸையும் இதோட சேர்த்துடணும். முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து 3 தடவையாக மிக்ஸ் பண்ணுவோம். முதல்ல இந்த மசாலாலாம் சேர்த்தாக்கல ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் கட் பண்ணி வச்சுருக்க மல்லி புதினா சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் கீறி விட்டு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கணும். நம்ம மிளகாய் பொடியோட காரத்தை கம்மி பண்ணிட்டு பச்சை மிளகாய் காரத்தை கூட கூட்டிக்கலாம். இதில் ஒரு 300 ml கட்டியான தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதில் ஒரு 3ல் 2 பாகத்தை இதோட சேர்த்துடலாம். கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து தம் போடுறதுக்கு வச்சுட்டு மீதியெல்லாம் சேர்த்துக்கலாம். எந்த மாதிரி பொறு பொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சிக்கன் ஊற வைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் முன்னால் கூட ஊற வச்சுக்கலாம், இல்லை ஒரு 5-6 மணி நேரம் முன்னால் கூட ஊற வச்சுக்கலாம். நம்ம அந்த சமயமே வந்து வெங்காயத்தை பொரிச்சிட்டு ஒரு நல்ல ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கிட்டா நம்ம தம் போடையில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
கடைசியாக இதில் ஒரு 150 ml எண்ணெய் சேர்த்துக்கணும். இது என்ன எண்ணெய் சேர்த்துக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து வெங்காயம் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயும் நெய்யும் கலந்தது, அதை தான் இதில் சேர்த்துக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்து கலந்து நம்ம ஊற வச்சிடலாம் சிக்கனை. ஒன் டே முன்னாலேயோ அல்லது மார்னிங் நைட்டு செய்கிறதுக்கு மார்னிங்கே ஊற வச்சிங்கன்னா சூப்பராக சிக்கன் வந்து ஸ்பைஸியாக இருக்கும். இல்லை மினிமம் வந்து 2 ஹவர்ஸாவது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நம்ம 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சமைக்கிறதுக்கு 1 ஹவர் முன்னால் வெளியில் எடுத்துக்கிட்டால் போதும். mutton sukka பண்ணுறதுக்காக நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் மட்டன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம நார்மல் mutton sukka மாதிரி எண்ணெயில் வெங்காயம் வதக்கி அந்த மாதிரி சமைக்க மாட்டோங்க. ப்ரெஷர் பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். முதல்ல நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டாம், குக்கிங் ஆயிலே போதும். இதில் நம்ம டேரெக்டாக வெங்காயம் சேர்க்கக்கூடாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல ரொம்ப தெறிக்கும். தீயை குறைவாக வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸை சேர்த்துடலாம். இதோட மெத்தடுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் சேர்த்துட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பின்னால் மசாலா சேர்க்கையில் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு நிமிஷத்துலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை விசில் போடக்கூடாது, அப்படியே மூடி போட்டு குறைஞ்ச தீயில ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். 5 நிமிஷத்துலேயே இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இதுவே மட்டன் வேகிறதுக்கு ரொம்ப போதுமாக இருக்கும். நம்ம அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. 1 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த சுக்காக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அரைச்சி தான் சேர்ப்போம். அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போதும். இதை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் பேன் மூடி போட்டு 12 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்க போகிறோம். ஏன் 12 நிமிஷம் அப்படின்னா கரெக்டாக பதமாக வந்திருக்கணும். ரொம்ப கொலைய வேகக்கூடாது, திரும்ப நம்ம வதக்கையில் உடஞ்சி போயிடும். நீங்கள் விசில் வைப்பீங்கன்னா மட்டனுக்கு வழக்கமாக வைக்கிற விசிலோட ஒரு விசில் கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம இப்போ மசாலா தயார் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விதை கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். அதாவது வந்து 1 கிலோ மட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல மற்ற பொருளும் எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்போட ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். 4 துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மிளகா வத்தல் சேர்த்துக்கணும்.
இப்போ காரத்துக்கு தகுந்தாப்புல நான் 3 அல்லது 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். கலர்லாம் மாற வேண்டாம், நல்ல ஒரு வாசம் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை மிக்சியில் திரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா 2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டாம். மட்டன் வெந்துட்டு நம்ம மட்டன்லேருந்து ரிலீஸ் ஆன தண்ணியிலே தான் வேக வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி நிற்கிது. இந்த தண்ணி அப்படியே இந்த தண்ணி மசாலாவோடு அப்படியே மட்டன் எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் கரெக்டாக பதமாக வந்திருக்கு. ரொம்ப குழைய வெந்திருந்தாலும் நமக்கு வந்து வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கையில் உடஞ்சி போயிடும். இப்போ கனமான பேன் அல்லது நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப பொன்முருவலாக வதங்கக்கூடாது, பச்சை வாடை போனால் போதும். ஏன்னா இது மட்டனோடு சேர்ந்து தான் வதங்கணும். இதில் ஒரு 3 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாகவும் கருவேப்பிலை சேர்ப்போம். இதுக்கு தாராளமாக கருவேப்பிலை நல்லெண்ணெய்லாம் சேர்த்துக்கலாம். அதுதான் இதுக்கு ஒரு டேஸ்டே கொடுக்கும். இந்த அளவு வதங்கி வந்தால் போதும். நம்ம வேக வச்சுருந்த மட்டனை எடுத்து இதோட சேர்த்துடலாம். மட்டனில் இருக்க மசாலா அந்த தண்ணி எல்லாத்தோடையும் சேர்த்து சேர்த்துக்கணும். இதை ரொம்ப போட்டு கிளற வேண்டாம். முதல்ல அந்த மசாலா கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அது வத்துற அளவுக்கு இது அடுப்பில் இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துலேயே அது வத்தி வந்துடும். இப்போ நம்ம திரிச்சு வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கணும். இது லைட்டான ஒரு கொரகொரப்போடு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் திரிச்சிருந்தது இந்த 3/4 கிலோ மட்டனுக்கு கரெக்டான அளவு. மொத்த மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். இதுதான் மட்டன் சுக்காலேயே முக்கியமான ஸ்டெப்பு. இந்த மசாலா சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விட்டுட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கணும். லைட்டாக பெரட்டுனாக்கில் இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குறைஞ்ச தீயில விட்டணும். விருப்பப்பட்டால் இதில் மிளகா வத்தல் கூட இப்போ போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா கூட விதை இல்லாமல் போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்ல வாசமாக இருக்கும். 5 நிமிஷம் குறைஞ்ச தீயில மூடி போட்டு இருக்கட்டும். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பரான mutton sukka ரெடி ஆகிடும். மட்டன் பீஸும் ஒன்று கூட உடஞ்சிருக்காது. அந்த வெங்காயம் கருவேப்பிலை நல்லெண்ணெயோடு சேர்த்து சூப்பரான ஒரு வாசமாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு பாஸ்மதி அரிசி ஊற வச்சிடலாம். 1.25 கிலோ அளவுக்கு பாஸ்மதி லாங் கிரெயின் பாஸ்மதி எடுத்திருக்கேன். இது வடித்து தான் கொட்டுவோம் அப்படிங்கிறதுனால தண்ணி அளவு தேவைப்படாது. இதை நல்லா 3 தடவை கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கணும். கழுவையில் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி இப்படி வந்து கோர்னாக்கில் தான் கழுவணும். நல்லா அழுத்தி பிடிச்சி கழுவுனீங்க அப்படின்னா அரிசி உடஞ்சி போயிடும். நம்ம அரிசியை ஊற வைக்கலையே உள்ளேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து சிக்கனையும் வெளியில் எடுத்து வச்சிடலாம்.
சிக்கன் பாருங்கள் எந்த மாதிரி செட்டாக இருக்குன்னு. இப்படி நம்ம ஊற வச்சு செய்யலை சிக்கன் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். பிரியாணி பாத்திரத்தில் ஒரு 3 லிட்டர் போல் தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜாய் ஜீரா, 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம குக்கிங் ஆயில், ரிஃபைண்ட் ஆயில், எந்த வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரியாணி மசாலா, அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு தான். இப்படி குடிக்கல ஒரு மைல்டான ஒரு கலரும் கிடைக்கும், அந்த ரைஸ்லேயும் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு தூக்கலாக இருக்கணும். உப்பு தூக்கலாக இருந்தால் தான் உங்களுக்கு பிரியாணியில் ரைஸ் சேர்க்கல கரெக்டாக இருக்கும். ஒரு 4-5 பே லீவ்ஸும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்தாக்கில் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வடிகட்டி சேர்த்துக்கணும். அரிசி பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம் ஊற வச்சுக்க. லாங் கிரெயின் அப்படிங்கல நீங்கள் 1 மணி நேரம் கூட தாராளமாக ஊற வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக அப்படி ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம டைம் கனெக்ட் பண்ணலாம். இப்போ தான் கொதி வர ஆரம்பிக்குது. இதுலேருந்து ஒரு 4 நிமிஷம் அரிசி வெந்தால் போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்தது அப்படின்னா கொஞ்சம் ரைஸ் குழஞ்சி போயிடும். நீங்கள் அரிசியை எடுத்து பார்க்கையில நல்ல நீளமாக விரிஞ்சிருக்கணும். உடைக்கையில் கையில் நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே ரெண்டாக உடையணும். இதுதான் பதம். இப்போ இதை நம்ம வடித்து எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி ரைஸ் வடித்த பாத்திரத்திலே தான் பிரியாணி செய்ய போகிறேன். அதனால தான் சிக்கனை வந்து நான் வந்து பாத்திரத்தில் செட் பண்ணல. நீங்கள் வேறு வேறு பாத்திரம்னா முதல்லையே கூட சிக்கனை செட் பண்ணிக்கலாம். அந்த ரைஸ் வடித்த பாத்திரத்திலே சிக்கன் மேலே உள்ள ஆயிலை ஊற்றிக்கிறேன். சிக்கன் மேலே உங்களுக்கு ஆயில் நெய் இல்லாட்டி நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணியிருக்க சிக்கனை இந்த பாத்திரத்துக்கு அடியில் அடுக்கிடலாம். ஹைதராபாத் பிரியாணி அப்படிங்கிறதே வந்து நம்ம மசாலாவோட விரைய வச்சுருக்கோம் இல்லையா ரா மீட், அது ரா சிக்கன், அதை வந்து நம்ம அடியில் பேஸில் போட்டுட்டு அதுக்கு மேலே ஆஃப் குக் பண்ண ரைஸை வந்து போட்டு அதை தம் போட்டு விட்ருவோம். பர்டிகுலர் டைம் தம் போடையில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன்லேருந்து ரிலீஸ் ஆகிற தண்ணி அந்த மசாலாவோடு சேர்ந்து மேலே உள்ள ரைஸும் குக் ஆகிடும். ஸோ உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், லைட்டாகவும் இருக்கும். ஏன்னா இதில் ரொம்ப வதக்கிறது அதிகப்படியான நெய் எதுவுமே இல்லாததுனால நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக மைல்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க அரிசி இதில் தட்டிடலாம். இது எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணணும். ஏன்னா பாஸ்மதியை பொறுத்த வரைக்கும் சூடு நிற்க நிற்க அது வெந்துட்டே தான் இருக்கும். அதனால் இதை ஃபாஸ்ட்டாகவே நம்ம பண்ணிக்கலாம். இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி புதினா, பொரிச்சு வச்சுருக்க வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். நான் பாலில் வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு வாசத்துக்கு தான், இது கட்டாயம் சேர்க்கணும்னு இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் கலர் எதுவுமே சேர்க்கல. கடைசி அந்த மசாலா வாட்டர் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் சிக்கன் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணியை மட்டும் மேலே சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா டைட்டாக மூடிடணும். நான் வந்து இன்றைக்கி ஃபாயில் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு டைட்டான மூடி இருந்தால் பிரச்சனை இல்லை, அதை வச்சு மூடிக்கோங்க.
பாத்திரத்தை டைட்டாக மூடி அடுப்பில் ஏற்றுற வேண்டியதான். ஹைதராபாத் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து அந்த டைமிங்கும் நம்ம கரெக்டாக செக் பண்ணணும். முதல்ல ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இந்த பாத்திரம் இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் போட்டிருக்கேன். பக்கத்துலேயே தம் போடுறதுக்காக தோசைக்கல் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்ச பிறகு நம்ம தோசைக்கல்லில் போட்டு தம் போட போகிறோம். இருக்கிறதுலேயே குறைஞ்ச தீயில வச்சுட்டு தோசைக்கல் மேலே அந்த பாத்திரத்தை வச்சு ஒரு 20 நிமிஷம் தம்மில் போட்டு வச்சிடணும். இதுவே சிக்கன் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரைஸும் சூப்பராக செட் ஆகிடும். 20 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை அணைச்சி வச்சிடணும். உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழித்து தான் நம்ம தம்மை உடச்சி பார்க்கணும். தம் முடிஞ்சு அடுப்பை அணைச்சி ஒரு 15 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பிரியாணியை நம்ம வந்து அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கூட நம்ம எடுக்கலாம். அப்படி எடுக்கல இன்னுமே உடையாமல் வரும். சர்வ் பண்ணுறது பார்த்து நம்மளோட விருப்பம் தான். நீங்கள் அப்படியே லேயர் லேயராக ரைஸு கீழே உள்ள மசாலாவோடவே சர்வ் பண்ணலாம். இல்லை எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமும் சர்வ் பண்ணலாம். நான் எப்போதுமே மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். அப்போ தான் உங்களுக்கு காரம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமிங் போடையில் சிக்கன் உடையாமல் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் வந்து அந்த கொதி அடங்கின பிறகு நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அரிசி உடையாது. நீங்களும் இந்த ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.